வணக்கம். நாம் வீட்டில் சக்தியை எப்படி அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற இதை பார்த்துட்டு வரோம். இதை பண்ணும்போது நமக்கு நிறைய பண வரவு இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பீடைகளும் நீங்கிரும். முதல்ல வீட்டில் வாஸ்து குற்றம் இருக்கக்கூடாதுங்கிறத பார்த்தோம். வீடு சுத்தமாக இருக்கணுங்கிறத பார்த்தோம். அப்போ வீட்டில் வாஸ்து குற்றம் இருக்குது, என்னால் இப்போ அதை சரி பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் ஒரு அற்புதமான பரிகாரமாக உங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? அப்போ வீட்டில் வாஸ்து குற்றம் இருக்குது, வீட்டில் வந்து திருஷ்டி குற்றம் இருக்குது, தேவதா குற்றம் இருக்குது, பித்ரு சாபம் இருக்குது, இதனால் எங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாகதோஷம் இருக்குது, சர்ப்பதோஷம் இருக்குது, இப்படி எந்த விதமான சாபமாக இருந்தாலும் சரி, பெண் சாபம் இருக்குது, இப்படி என்ன சாபம் இருந்தாலும் இந்த புகையை போடும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து கிளியர் ஆயிரும். அப்போ இந்த புகையில் மொத்தம் 9 மூலிகை இருக்குது. இந்த 9 மூலிகையும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிடுங்க. இந்த 9 மூலிகையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல ஒன்றாவது ஃபஸ்ட்டு மூலிகை குருவேர், வாயுலிங்கம், நீர்வடி முத்து. நோட் பண்ணிக்கிடுங்க. குருவேர், வாயுலிங்கம், நீர்வடி முத்து. அதுக்கு அடுத்து கடுகு, தக்கோலம், பற்படகம், கோரைக்கிழங்கு, சிந்தில் கொடி, பூலாங்கிழங்கு. மொத்தம் 9 வந்துட்டான்னு பாருங்கள். இந்த 9 பொருட்களையும், இதை தான் நவகிரக மூலிகைன்னு சொல்லுவோம். இந்த 9 பொருட்களையும் ஒரு 50-50 கிராம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வாங்கி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு சாம்பிராணி புகை ரெடி பண்ணிக்கிடுங்க. இந்த கறி துண்டு வாங்கி அந்த கறியில் வந்து நல்லா இது பண்ணிவிட்டு செவ்வாய் வெள்ளி தேய்பிறையில் பண்ணணும். நீங்கள் எப்போதுமே ஒரு தோஷம் வந்து சரி பண்ணணும்னா அதுக்கு நாம் தேய்பிறையை பயன்படுத்தணும். தேய்பிறை, வெள்ளி, செவ்வாய் இந்த 2 நாட்களும் வீட்டில் இந்த புகையை கறியை வந்து கங்காக்கிக்கிடுங்க. அதுக்கப்புறம் அந்த புகையை வந்து சாம்பிராணி தூளோடு கலந்து வச்சுக்கிட்டு தலைவாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே வந்து போங்க. நீங்கள் அந்த புகை போட்டுக்கிட்டே போங்க. ஒவ்வொரு ரூமில் எல்லா இடத்துலையும் அந்த புகை வந்து பரவட்டும். இந்த புகை பரவுனதுக்கப்புறம் இது வந்து புகை வீடு முழுக்க வந்ததுக்கப்புறம் ஒரு முக்கில், அதாவது தென்மேற்குன்னு சொல்லுவாங்க, வீட்டில் தென்மேற்கில் நீங்கள் அப்படியே வந்து வச்சுருங்க. இந்த பொருளை வந்து இதை வந்து திரும்ப அசைக்கக்கூடாது. 24 மணி நேரமும், இன்றைக்கி நீங்கள் 6 மணிக்கு போடுதீங்கன்னா அடுத்த நாள் சாயங்காலம் 6 மணி வரைக்கும் அது அப்படியே அதே இடத்துல இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஓடுற தண்ணியிலையோ அல்லது ஏதாவது குப்பையிலையோ கூட போட்டுருங்க. நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. மேற் சொன்ன எல்லா பிரச்சனையும் எல்லா சாபமும் நீங்கி உங்கள் வீட்டில் இதை ஒரு 9 வாரத்துக்கு மட்டும் செய்யுங்க. 9 தேய்பிறையில் மட்டும் செய்யுங்க. 9 செவ்வாய் வெள்ளி செவ்வாய் வந்து பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு மாதம் வந்து சில மாதம் நமக்கு ஒரு 3 நாட்கள் தான் கிடைக்கும், சில மாதம் 4 நாட்கள் கிடைக்கும். சரிங்க? அப்படி கிடைக்கும்போது மொத்தம் 9 வெள்ளி 9 செவ்வாய் இதை தேய்பிறையில் பண்ணணும், வளர்பிறையில் பண்ணக்கூடாது. சரிங்களா? இதை பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் எல்லா சாபமும் நீங்கி ரொம்ப அற்புதமான வாழ்க்கை உருவாகுங்க. பண பிரச்சனை சுத்தமாக நீங்கிரும், தரித்திரம் நீங்கிரும், வீட்டில் நோய் நொடி எது இருந்தாலும் அத்தனையும் நீங்கிரும், உறவுகளில் பிரச்சனை இருந்தாலும் நீங்கிரும். எல்லா சாபமும் நீங்கும் போது மனசில் அமைதி வந்து தன்னால் வரும், இறை சக்தி அங்கே வரும், குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, சந்தோஷமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.